அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு ரஷ்யாவில் ஏற்பட்ட புரட்சியின் காரணமாக வெடித்த தோன்றிய ஓர் இயக்கம் கம்யூனிசம். உலகம் முழுக்க வேர்விட்டது, உலகம் முழுக்க பரவியது. ஆனால் தோன்றிய ரஷ்யாவிலேயே எண்பது ஆண்டுகள் கூட தாக்குப்பிடிக்க இயலாத அந்த இயக்கம் இன்று தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. ஆனால் உலகில் பல நாடுகளில் கம்யூனிசம் என்ற அந்த பொது உடைமை சிந்தனை இன்றளவும் தழைத்தோங்கிக் கொண்டே இருக்கிறது. அது பல இடங்களில் அந்த கட்சி இன்றும் தன் தன்னுடைய பங்கை ஆற்றி வருகின்றது. இந்தியாவை பொறுத்தவரை அந்த கட்சியினுடைய தேவை இன்று பெருமளவு இருக்கின்றது. ஏன் அந்த கட்சி இன்று இந்த அளவிற்கு அடையாளம் தெரியாமல் போய்விட்டதற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், தொட்டதற்கெல்லாம் போராட்டம். தொழிலாளர் புரட்சி என்ற ஒன்றை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டதனுடைய விளைவு இன்று கம்யூனிசம் என்ற ஒன்று காணாமல் போய்விட்டது. எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்நாளில் இருபத்தி ஐந்து அகவைக்குள்ளாக ஒருவன் கம்யூனிசம் என்ற அந்த பொது உடைமை சிந்தனை மேலோங்காமல் இருக்கின்றானோ அவனிடம் ஏதோ ஒரு குளறுபாடு இருக்கிறது என்று பொதுவாக சொல்வார்கள். ஏன் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட, நான் ஒருவேளை அண்ணாதுரை அவர்களை காணாமல் இருந்திருப்பேனே ஆனால் நான் ஒரு கம்யூனிசவாதியாக இருந்திருப்பேன், நான் ஒரு கம்யூனிஸ்டாக மாறியிருப்பேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அளவிற்கு பொது உடைமை என்பது மிகச்சிறந்த ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாடு இப்பொழுது மேலோங்குமா? அந்த கோட்பாடு தோற்றுவிட்டிருக்கலாம், தோற்று போயிருக்கலாம். ஆனால் அந்த கோட்பாடு தந்த தலைவர்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மிடையே நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஓர் அருமையான தலைவர், அப்பழுக்கற்ற தலைவர். முன்னெல்லாம் கக்கனையும் காமராஜரையும் நாம் எடுத்துக்காட்டாக சான்றாக கூறுவோம். நம்முடைய நிகழ்காலத்தில் நம்முடைய கண்முன்னே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் நல்ல கண்ணு. நல்ல கண்ணு விடுதலை போராட்டத்தில் மிக தீவிரமாக பங்காற்றியவர். தமிழ்நாட்டு இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட கம்யூனிஸ்ட் இயக்கம், ஆங்கிலேயருடைய ஆட்சியினுடைய காலத்தில் தடை செய்யப்பட்ட கம்யூனிசத்தினுடைய அந்த காலகட்டங்களில் தீவிரமாக பங்காற்றியவர். தலைமறைவு வாழ்க்கையை மேற்கொண்டவர். தன்னுடைய உடலிலே எண்ணற்ற அடையாளங்களை கொண்டிருக்கக்கூடியவர். அந்த காலகட்டங்களில் துன்புறுத்தல், எண்ணற்ற துன்புறுத்தல் விளைவாக அவர் உடலிலே எண்ணற்ற காயங்கள், உடல் முழுக்க இருக்கக்கூடிய அடையாளங்களை தாங்கி இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் பற்றிய ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் கூறிக்கொண்டு நம்முடைய இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். இன்று எண்ணற்ற